1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தளபதி விஜய் அவர்கள், தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் ஊர் வழியா கரூருக்கு போறது முடிவு எடுத்துட்டாருங்க. நல்ல விஷயம் இல்லை, ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கணுன்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுறோம். ஆனால் எவ்வளவு ஒரு எச்சத்தனம் இருந்தால் இதை வைத்து மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னு விஜய் நினைச்சிருப்பாரு நமக்கு தெரியல. உண்மையிலே விஜயோட மனதுல என்ன திட்டமிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒரு இவனை மாதிரி ஒரு சைக்கோ இது வரைக்கும் நம்ம யாரையும் பார்த்துருக்க கூட மாட்டோம். என்னடா திடீர்னு இப்படிலாம் திட்டுறோம் அப்படின்னு பாக்குறீங்களா? உண்மையிலே இதை கேட்டீங்கன்னா, விஜய் பண்ண சம்பவத்தை நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா நீங்க இதை விட அதிகமாக திட்டுவீங்க, இதை விட மிக கேவலமா விஜயை திட்டுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் விஜய் நடந்திருக்காரு. இப்போ கரூருக்கு போறது அப்படின்னு முடிவு எடுத்த பிறகு நீங்க ஒரு அனுமதியை கேட்டு கரூருக்கு போயிடலாம். ஆனா விஜய் செய்த அந்த சம்பவங்களை பாருங்க, முழுக்க முழுக்க இதுல எவ்வளவு அரசியல் இருக்குன்றது தெரியும். முதல்ல நம்ம நேரடியா போயிட்டு மக்களை வந்து சந்திச்சிடக்கூடாது. இதை வந்து படிப்படியா படிப்படியா அந்த முதல்ல ஒரு படத்துக்கான ட்ரெய்லர் வெளியிடணும், அதுக்கப்புறம் டீசர் வெளியிடணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆடியோ லான்ச் நடத்தணும், அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்ஸ் அந்த கூட்டு வச்சு பேசி படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி பேசி ப்ரொமோஷன் வர வைக்கணும். அதன் பிறகாகத்தான் படத்தை வெளியிடணும். அப்போ என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடக்கும்போது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப் வந்து அந்த படம் வந்து வெற்றி அடையும். அதே ஃபார்முலாவை விஜய் வந்து இன்னைக்கு கரூர் சம்பவத்தில் நடத்தியிருக்காரு. முதல்ல வீடியோ காலில் பேசுறாரு. அதுக்கு முன்னாடி ராஜ்மோகன் சொன்னார், வீடியோ காலில் பேசுறவர்களுங்க எங்கள் தலைவர், எதுனா ஒன்றா நேரில் வந்து நிற்கக்கூடியவர் அப்படின்னாரு. அவங்களால 43 பேர் செத்து போயிருக்கான், அங்கே போய் நிற்கல. சரி, அதெல்லாம் விடுங்களேன். முதல்ல வீடியோ காலில் பேசுறாரு. வீடியோ காலில் பேசிட்டு, அதாவது டிஜிபி அலுவலகத்துக்கு மெயிலில் ஒரு கடிதம் அனுப்புறாங்க. எது? அனுமதி கடிதம். முதல்ல மெயிலில் அனுப்பிட்டு அதன் பிறகு மறுநாள் நேரில் போய் அனுமதி. உண்மையிலே போறவன் அந்த வேலையை செய்வானா? நம்ம நீ போகணும்னு முடிவு பண்ற, உன்னுடைய வழக்கறிஞர் அணியை கூப்பிட்டு இல்லை ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பாளர்களை கூப்பிட்டு போம்பா, போய் ஒரு கடிதம் கொடுத்துருவா, நம்ம என்ன அனுமதி கொடுக்குறாங்களான்னு கேளு, நம்ம உடனே போய் பார்ப்போம், இப்படி தானே பண்ணுவாங்க. அதுவும் வந்து நேரில் போய் பார்ப்பதற்கு முதல்ல வந்து இமெயிலில் ஒரு கடிதம், அதன் பிறகு மறுநாள் நேரில் ஒரு கடிதம் கொடுக்க போகிறாங்களாம். இதில் ட்விஸ்ட் என்ன தெரியுமா? அவங்க கொடுத்துருக்கிற கடிதத்தில் இருக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் தான். உண்மையிலே இப்படியெல்லாம் ஒரு டிமாண்ட் வைக்க முடியுமா அப்படிங்கிறதான் இதில் அதிசயமே. முதல்ல அவர் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் தனி விமானத்தில் தான் போவேன். ஏன்னா இவர் பண்ணையாரு, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விடயம். மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரர் அவர், அது படம் நடித்து கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. அவர் தனி விமானம் இல்லை, இன்னும் விமான நிலையத்தையே விலைக்கு கூட வாங்கலாம். சரி, விஜய் வந்து இது வரைக்கும் பிரச்சாரத்துக்கு அப்படி தான் வந்திருக்காரு. இது வரைக்கும் ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் அப்படி தான் வராரு. அதனால இதை வந்து நம்ம விமர்சனமாக வைக்கல. ஆனால் அதில் ட்விஸ்ட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வருகின்ற அன்னைக்கு விமான நிலையத்தில் வேற யாரும் இருக்கக்கூடாது, பெரிய கூட்டம் எதுவும் இருக்கக்கூடாது, பொதுமக்கள் அங்கே இருக்கக்கூடாது.
இது ஏற்புடையதா? முதல்ல இதை கேட்டுங்க. நீ அந்த இறந்தவர்களை அவங்க பாதிக்கப்பட்டவங்கள போய் பார்க்க போற, சரியா? நீ மான்னு வந்து விமான நிலையத்தில் இறங்கி உனக்கான பாதுகாப்பை கேட்டால் எந்த தவறும் இல்லை. ஆனால் விமான நிலையத்தில் யாருமே இருக்கக்கூடாதுங்க. விமான நிலையத்துக்கு லீவ் விட்டுருங்க. இல்லைன்னா விமான நிலையத்தை மொத்தமாக வந்து தடை செய்திருவோம். அன்னைக்கு ஒரு நாள் வந்து 24 மணி நேரம் அந்த 144 தடை உத்தரவு பிறப்பிச்சு விமான நிலையத்தில் யாரும் வெளியில வரக்கூடாது அப்படின்னு ஒரு தடை உத்தரவு பிறப்பிச்சணுமா. விமான நிலையத்தில் யாரும் வெளியில வரக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது. இவர் மட்டும்தான் வந்து இறங்கி அங்கே திருச்சியிலேருந்து கரூர் போகணும், சரிங்களா? இப்போ விமான நிலையத்தோட முடிஞ்சில்ல, திருச்சியிலேருந்து கரூர் போறாரு இல்லைங்க, அங்கே கிரீன் கேரிடர் அப்படின்ற ஒரு இதை பண்ணணும். கிரீன் கேரிடர்னா என்னப்பா அப்படின்னா, ஒரு படத்தில் சரத்குமார் படத்தில் ஒரு இதயத்தை வந்து சென்னையிலேருந்து பெங்களூர் கொண்டு போகணும். சென்னையிலேருந்து அவசரமாக பெங்களூர் கொண்டு போகணும். குறிப்பிட்ட டைம், அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இங்கேருந்து சென்னை டு பெங்களூர் அந்த இதயத்தை தரை வழியாகத்தான் எடுத்துகிட்டு போகணும், ஃப்ளைட் வழியாக எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு ஒரு வருது. அப்போது வந்து அந்த வழியில் ஒரு வாகனமும் போகக்கூடாது. இங்கேருந்து அவர் கிளம்புற இடத்துலேருந்து அங்கே பெங்களூர் போய் சேர்ற வரைக்கும் டிராஃபிக்கே இருக்கக்கூடாது. ரோடை வந்து ஒரு சைடு ரோடை வந்து ஃப்ரீ பண்ணிடணும். வேகத்தடை இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வேகத்தடையை இடிச்சிடணும். இதைத்தான் விஜய் கேட்டிருக்காரு. அவர் திருச்சியிலேருந்து கரூர் போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுங்க. அந்த 1.5 மணி நேரத்துக்கு யாரும் இடையில குறுக்க மறுக்க வரக்கூடாது. அந்த சாலையை ஃப்ரீ பண்ணி முழுக்க போலீஸ் பந்தோபஸ்து போட்டு இங்கேருந்து ஒரு சிக்னல் கூட போடக்கூடாது. எல்லாமே கிரீன் சிக்னலாக இருக்கணும், ரெட் சிக்னல் போடக்கூடாது, சிக்னலில் நிற்கக்கூடாது. இங்கே திருச்சியில் கிளம்புறவர் அங்கே கரூர் அந்த வேலுச்சாமிபுரத்துக்கு போகிற வரைக்கும் எந்த இடையூறுகளும் இருக்காமல் காவல்துறை பாதுகாப்பை கொடுக்கணும். பாதுகாப்புன்னா சாதாரணமாக இல்லை. ஒரு இப்போ வந்து அமெரிக்காவிலேருந்து ட்ரம்ப் வந்தார், சீனா அதிபர் வந்தார், இவர்களுக்கு கூட இப்படி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வரல. ஆனால் இவருக்கு இங்கேருந்து போகிற வரைக்கும் வழியில் ஒருத்தனும் போகக்கூடாதுங்க. பொதுமக்கள்லாம் அன்னைக்கு ரோட்டுக்கே வரக்கூடாது, பொதுமக்கள் அன்னைக்கு சாலையிலே பயணிக்கக்கூடாது. அந்த ஒரு வழி சாலையை இவருக்கு வந்து கொடுத்துடணும். மற்றவங்களாம் இந்த இன்னொரு வழி சாலையில் போகணும். அதுவும் வந்து போகலாமா இல்லை அதையும் லீவ் விட்டுணுமான்னு தெரியல. எப்படி பாருங்களேன், இப்படியெல்லாம் ஒரு தலைவன், ஏழை மக்களின் தலைவன், எளிய மக்களின் தலைவன், காமராஜரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவன் இப்படித்தான் ரூல்ஸ் போடுறாரு. இது மட்டும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னொன்று இருக்கு. வேலுச்சாமிபுரத்தில் போய் போறாரு இல்லையா, அங்கே வந்து எங்கெங்கெல்லாம் அவர் போறாரு, மக்கள் யார் யார் எந்தெந்த ஊரில் இறந்துருக்காங்க அவங்களெல்லாம் போய் நேரில் பார்க்க போறாரு. அங்கே நேரில் பார்க்க போகின்ற போது அதை சுற்றி 1 கிலோமீட்டர் அளவுக்கு, சுற்றி 1 கிலோமீட்டர் அளவுக்கு அங்கே யாரும் பொதுமக்கள் இருக்கக்கூடாது. இது உண்மையிலே ஏற்புடையதா? நான் சத்தியமா இவன் ஒரு சைக்கோன்னு கூட சொல்லக்கூடாது, சைக்கோ கூட இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இல்லை உண்மையிலே விஜயோட மனநிலையில என்னவா இருக்கு, விஜய் வந்து மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு? இப்போ ஒரு ரோட்ல போறேங்க, ரோட்ல போறோம், ரோட்டை வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஒரு ஊர்ல போய் ஒருத்தவங்களை போய் பார்க்க போறீங்க. இப்போ இது என் வீடுனா எனக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கும். அவங்க வந்து விஜய் ரசிகராக இருக்கணும்னு அவசியமும் இல்லை, விஜய் ரசிகராக இல்லைனா கூட இருக்கலாம், விஜய் பார்க்கணுன்ற எண்ணம் இல்லாதவர்களாக கூட இருக்கலாம். அவர்கள் ஒரு வேலைக்கு போகிறவராக இருப்பாங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட பணி இருக்கும், மருத்துவமனைக்கு போக வேண்டியது இருக்கும். அந்த 1 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு மக்கள் யாரும் இருக்கக்கூடாது.
அது மட்டும் இல்ல, அங்க யாரும் ஊடகங்களை சார்ந்தவர்கள் வரக்கூடாது, ஊடகங்கள்லேருந்து எந்த கேள்வியும் என்னிடத்துல கேட்கக்கூடாது. சிறப்பாக இருக்குல்ல, ஊடகங்கள்லேருந்து வரக்கூடாது. ஆனால் ஊடகத்தில் இருக்கவங்க அந்த எச்சத்தனம் இல்லை, அவங்களுக்கு செருப்பால் அடித்த மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. ஆனால் இவனுக்கு வந்து விஜய் பின்னாடி தான் ஓடுவானுங்க. இங்கே இந்த இவங்களோட விஜயோட முழு நோக்கம் என்ன தெரியுங்களா? ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஒன்று, இதுக்கு அனுமதி கொடுத்துட்டா காவல்துறை இதுக்கு ஏற்றுக்குச்சுன்னா, டிஜிபி அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டார் என்றால் என்ன ஆகும்? காலையில் ஆரம்பிக்கும். ஒரு எப்படியும் அவர் வந்து ஒரு விடுமுறை தினத்தை தான் தேர்ந்தெடுப்பார். ஒரு சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை, அது சனிக்கிழமை, அது 7 நாள், அந்த நாளில் தான் அவர் வந்து தேர்ந்தெடுப்பார். சனிக்கிழமை அன்னைக்கு அவர் காலையில் அவர்களுடைய அந்த கேட்டு இன்னும் சிறிது நேரத்தில் திறந்து விடும், காவலாளி வந்து நின்றுட்டு இருக்காங்க, திறந்துருவாங்க வெகு விரைவில் அப்படின்னு ஆரம்பிச்சு விஜய் அவர்களின் கார் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஐயோ, அது விஜய் அவர்கள் அடுத்த காரில் வருவார்னு நினைக்கிறேன், அடுத்த காரில் விஜய் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஆரம்பிச்சு அவர் விஜய் விமான நிலையத்தில் வந்து விட்டார், இன்னும் ஒரு மணி நேரத்தில் திருச்சியை வந்து அடைந்து விடுவார். இப்படியே செய்திகள் வந்து அவர் கரூர் போயிட்டு கரூர்லேருந்து அவர் பாத்ரூம் போனாரா, சாப்பிட்டாரா, என்னென்ன பண்ணார் பாருங்க, விஜய் வந்து டீ குடிக்கிறார், இப்படியெல்லாம் செய்தியை சேகரித்து அவர் இரவு போய் வீட்டில் பெட்டில் படுத்துட்டாருன்ற வரைக்கும் அன்னைக்கு முழுக்க லைவ்ல விஜய் வந்து இருக்கணும். இந்த 43 பேர் மரணம் இருக்கு இல்லையா, அது ஒரு கோர சம்பவம், அது வந்து மிகப்பெரிய துயர சம்பவம், அது மிகப்பெரிய கொடுமை அப்படிங்கிறத மறந்து விஜய் என்ற அந்த மாயையில மக்கள் வந்து மீண்டும் வந்து பேரெழுச்சி பெறணும். விஜய் பின்னாடி மிகப்பெரிய அளவில் மக்கள் கூடணும். இது அனைத்தையும் மறந்தணும், இதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்தையுமே மறந்துடணும், விஜயோடைய புகழ பாடணும். ஒன்று இது. அப்படி இல்லையா, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகள் இவர் கொடுத்துக்கிறது முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனை. ஒரு ஒரு காவல்துறையால் ஒரு அரசால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிபந்தனையை இவர் கொடுத்துருக்காரு. இவர் பெரிய மிகப்பெரிய ஒரு ஆள்லாம் கிடையாது, இவர் ஒரு நடிகர், இவர் மனசுல அப்படி பதிஞ்சிருக்கு. இப்ப பிரபு சொல்லுவான்ல, முழு சந்திரமுகியாக மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார் அப்படிங்கிற மாதிரி இவர் முழு சந்திரமுகியா மாறி இருக்கார். ஒரு முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பை விட அதிகமாக விஜய் அவர்கள் கேட்கிறார். இப்போ டிஜிபி அலுவலகம் இதை மறுத்துருச்சுங்க. மறுத்துருச்சுன்னா என்ன நடக்கும் பாத்தீங்களா? எனக்கு வந்து காவல்துறை அனுமதி கொடுக்கல, எனக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கல, ஏன்னா வருவதற்கான அவர்கள் வந்து தடை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் குற்றச்சாட்டை வச்சு அதன் மூலமா ஒரு பேரழிச்சியை பெற்றுக்கலாம். ஏன்னா இவர் வீடியோ காலில் பேசினார் இல்லையா, வீடியோ காலில் பேசின அனைவரிடத்திலும் இவர் சொன்ன விடயம் என்னன்னா, காவல்துறை அனுமதி கொடுத்தோடனே, நீதிமன்றம் எனக்கு அனுமதி கொடுத்தோடனே நான் உங்களை வந்து பார்த்துருவேன், இந்த பிரச்சனைகள்லாம் முடியட்டும், வழக்கு கொஞ்சம் போயிட்டு இருக்கு. டேய், செத்தவன் வீட்டில் கருமாதிலாம் முடிஞ்சிருச்சுடா, செத்தவன் வீட்டில் கருமாதிலாம் முடிஞ்சிருச்சு, எப்படி ஓராண்டு நினைவு தினம் கொண்டாடினதுக்கு அப்புறம் போய் பார்ப்பாராம். உண்மையிலேயே நமக்கு வந்து திமுக மீது 1000 விமர்சனம் இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது 1000 விமர்சனம் இருக்கிறது, ஸ்டாலின் அவர்கள் மீது 1000 விமர்சனம் இருக்கிறது. நம்ம அதிமுக ஆட்சியில கொரோனா நேரத்துல உதயநிதி அவர்கள் போயிட்டு அந்த கொரோனா நேரத்துல அந்த நீட் தேர்வுக்காக இறந்த மாணவியை நேரில் போய் பார்க்குறாரு.
அப்போ அனுமதியே கிடையாது. அவர் வந்து இங்கேருந்து கிளம்பி ஏகப்பட்ட தடைகளை மீறி போய் பார்க்கிறார். காவல்துறை அவருக்கு சப்போர்ட் பண்ணுது, நம்ம அதெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணலை. அவர் வந்து நேர்மையானவர் நியாயமானவர் நம்ம சொல்ல வரல. ஒரு அரசியல்வாதி ஒரு அரசியல் தலைவராக ஆகணும்னு நினைக்கிறவன் எது நடந்தாலும் பரவாயில்லைங்கன்னு துணிஞ்சு களத்தில் இறங்கணும். நீ வந்து காவல்துறைக்கிட்ட அனுமதி கேளு, தவறு கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு காவல்துறையும் எனக்கு தான் அன்னைக்கு வந்து பந்தோபஸ்து பண்ணணும், எனக்காக வந்து ஒரு ஊரை காலி பண்ணணும், எனக்காக ஏர்போர்ட்டை காலி பண்ணணும், ரோட்டில் மக்கள் நடமாடக்கூடாத அளவுக்கு நீ வந்து தடை விதிக்கணும்னா இது வந்து இதை என்ன வார்த்தைகளால் சொல்ல முடியும் சொல்லுங்க? இதை வந்து எந்த மாதிரியான உண்மையிலே நீ செத்தவன் வீட்டை பார்க்க போறியா, இல்லை அதை வைத்து மிகப்பெரிய அரசியல் பண்ண போறியா? இது மிகப்பெரிய அவலத்தின் உச்சம். விஜய் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்பவே எப்படின்னா ஒருவேளை வென்று விஜய் வந்து முதலமைச்சர் ஆயிட்டா இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாருன்றத மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலே முடியல. இது எவ்வளவு பெரிய தற்குறின்லாம் கிடையாதுங்க. இது தற்குறி என்ற வார்த்தையை தாண்டி இது மிகப்பெரிய அபாயகரமான அழிவு சக்தி. மக்கள் உணரணும். ஆனால் மக்கள் ஒருபோதும் திருந்த போறதில்லை. மக்கள் திருந்துவதற்கு விஜய் அனுமதிக்க போறதும் இல்லை. இதுதான் நடக்க போகுது. தொடர்ந்து அவர் வந்து அவர்களை முட்டாளாகவும் அறிவற்றவர்களாகவும் வைத்திருப்பதில் ரொம்ப ஆர்வம் காட்டுகிறார். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.